வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மூலத்தை பார்க்க போறோம். இது Nicola Tesla 1934ல கொடுத்ததா சொல்லப்படுற ஒரு இன்டர்வியூ. ஆனா இது பப்ளிஷ் ஆகல, மறைச்சிட்டாங்கன்னு மூலம் சொல்லுது. டெஸ்லாவே இது பத்திரிக்கைக்கு இல்லைன்னு சொன்னாராம். இதுல இருக்கிற சில விஷயங்கள் நம்ம உலகத்தை பார்க்கிற விதத்தையே கொஞ்சம் மாத்தலாம். டெஸ்லாவோட பிரபஞ்சம், கான்ஷியஸ்னஸ், வைப்ரேஷன்ஸ் பத்தின சில வழக்கத்துக்கு மாறான கருத்துக்களை இது சொல்லுது. நாம இங்க இந்த மூலத்துல என்ன இருக்குன்னு மட்டும் தான் பார்க்க போறோம். இதை சரி தப்புன்னு சொல்ல வரல. வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
நிச்சயமா. இந்த மூலத்தை பார்த்தா டெஸ்லா வெறும் சயின்டிஸ்ட் மட்டும் இல்ல, பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள், அப்புறம் இந்த கான்ஷியஸ்னஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு ரொம்ப ஆழமா யோசிச்சிருக்காருன்னு தெரியுது. அவரோட அறிவியல் பார்வைக்கும் மேல போகுது இதுல இருக்கிற கருத்துக்கள், அப்படிதானே?
பிரபஞ்சம் தானா உருவாகல, ஒரு உயர் சக்தியோட சிந்தனையில ஒரு அமைப்புல இயங்குதுன்னு சொல்றாரு. இது மதம் சம்பந்தப்பட்டது இல்ல, ஒரு கட்டமைப்புன்னு சொல்றாரு. அது என்ன கட்டமைப்பு?
இங்க உயிர் சக்தின்னு சொல்றது ஒரு ஆளையோ இல்ல கடவுளையோ குறிக்கலன்னு மூலம் சொல்லுது. அதுக்கு பதிலா பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு அடிப்படை உணர்வு நிலை, இல்லனா ஒரு காஸ்மிக் சாஃப்ட்வேர் மாதிரி. அப்படி டெஸ்லா நினைச்சதா இந்த மூலம் சொல்லுது. எல்லாத்துக்கும் ஒரு ஆர்டர் இருக்குங்கிறது தான் பாயிண்ட்.
ஓகே, இதுல இருந்து அடுத்ததா அவர் Ether பத்தி பேசுறாரு. ஆனா நம்ம பிசிக்ஸ்ல படிக்கிற மாதிரி இல்லையே, இத பிரபஞ்சத்தோட மெமரின்னு சொல்றாரு. இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. அதுல இருந்து வாய்ஸ் பிடிக்க மிஷின் செஞ்சாராம். மனுஷங்க இல்லாம வேற சிக்னல் கேட்டதா சொல்றாரு.
ஆமா ஆமா, இந்த மூலம் ஈதர்ங்கிறத ஒரு புது ஆங்கிள்ல பாக்குது. டெஸ்லா பார்வையில இது வெறும் ஸ்பேஸ் இல்ல, பிரபஞ்சத்தோட மொத்த நினைவுகளையும், அதாவது கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் பதிவுகளையும் வச்சிருக்கிற ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி. அதனாலதான் நாம உருவாக்கப்படல, நாம வழிநடத்தப்படுறோம்னு அவர் சொன்னதா சொல்றாங்க. அதாவது அந்த பிரபஞ்ச நனவோட நமக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம்.
அந்த கனெக்ஷன் எப்படி? கொலராடோ ஸ்பிரிங்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பத்தி கூட சொல்றாங்களே, சிக்னல் அனுப்புனா பதில் வந்துச்சு, அது எதிரொலி இல்லைன்னு அவர் ஃபீல் பண்ணதா, இது உண்மையா நடந்ததா சொல்றாங்களா?
இந்த மூலத்தை பொறுத்த வரைக்கும் அது வெறும் தியரி இல்ல, டெஸ்லாவோட ஒரு, எப்படி சொல்றது, ஒரு உறுதியான நம்பிக்கை, ஒரு அனுபவம்னே சொல்லலாம். அவர் அனுப்புன சிக்னலுக்கு பிரபஞ்சத்திலேருந்து ஒரு இன்டெலிஜென்ட் ரெஸ்பான்ஸ் கிடைச்சதா அவர் நம்புனாருன்னு இதுல இருக்கு. பிரபஞ்சமே உயிருள்ள மாதிரி, மூச்சு விடுற மாதிரி உணர்ந்ததா கூட சொல்றாங்க.
அப்போ வெளியிருந்து தொடர்பு வருதுன்னா அடுத்து வர்ற ஐடியா இன்னும் ஷாக்கிங்கா இருக்கே. மூளை ஒரு ரிசீவர் மட்டும்தான், சோர்ஸ் அதுக்குள்ள இல்ல. நம்ம எண்ணம் உணர்வெல்லாம் வெளியிருந்து வருதா? எப்படி?
கரெக்ட். இந்த மூளையோட வாதம் அதுதான். கான்ஷியஸ்னஸ்ங்கிறது மூளையில உருவாகிறது இல்ல, மூளை ஒரு ரேடியோ மாதிரி. உண்மையான சோர்ஸ், அந்த ஒளின்னு சொல்றது பிரபஞ்ச உணர்வு நிலையிலேருந்து வருது. நாம அந்த ஒளியிலேருந்து தான் இன்ஃபர்மேஷன், இன்ட்யூஷன் எல்லாத்தையும் ரிசீவ் பண்றோம்னு டெஸ்லா சொன்னதா இது சொல்லுது.
ஓ, அப்படியா? அப்போ எல்லாமே வைப்ரேஷன்ஸ் தாங்கிற கான்செப்டும் இதோட சேருதா? உணர்ச்சிகள், ஆன்மா எல்லாமே அதிர்வுகள் தானா?
ரொம்ப பக்கத்துல இருக்கிற ரொம்ப பியூரான ஒண்ணு.
பயம்ங்கிறது வந்து ஒரு மாதிரி பிரிவினையை உண்டாக்குற, டிஸ்டர்ப் பண்ற வைப்ரேஷனும் சொன்னாராம்.
மரணத்தை பத்தியும் இதே மாதிரி தானா? நாம மறைய மாட்டோம், ஆதாரத்திற்கு திரும்புவோம். இது ரொம்ப ஆழமா இருக்குதே.
அதேதான். இந்த மூலத்துல சொல்றபடி டெஸ்லாவை பொறுத்தவரைக்கும் மரணம் ஒரு எண்டு கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு வைப்ரேஷன் மாற்றம். நம்ம கான்ஷியஸ்னஸ் அதோட சோர்ஸ்க்கு, அந்த பிரபஞ்ச உணர்வு நிலைக்கு திரும்பி போகுது, ஒரு சைக்கிள் மாதிரி. இது போக அவர் ஒரு தடவை உடம்பு விட்டு வெளியே போய் out of body experience, time எல்லாம் நின்னு போய் பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாத்தையும் ஒன்னா பார்த்த அனுபவம் கிடைச்சதாவும் சொல்றாங்க. காலம்ங்கிறதே ஒரு மாயைன்னு நினைச்சாராம்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. சரி, அதே நேரத்துல வைப்ரேஷன் வச்சு நோயை குணப்படுத்துற டெக்னாலஜி பத்தியும் அதை தடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே.
ஆமா, அந்த நேர்காணல் டாக்குமெண்ட்ல அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கு. டெஸ்லா வைப்ரேஷன் மூலமா உடம்ப பேலன்ஸ் பண்ணி நோய்களை சரி பண்ற டெக்னாலஜி கண்டுபிடிச்சாராம். ஆனா அவங்க சில சக்தி வாய்ந்த குரூப் ஜனங்க இதுக்கு ரெடியா இல்ல, பயப்படுவாங்கன்னு சொல்லி அதை வெளியில விடாம தடுத்துட்டாங்கன்னு டெஸ்லா வருத்தப்பட்டதா இந்த மூலம் சொல்லுது. இது வந்து உண்மை மறைக்கப்படுது, சில பேர் மனுஷங்களை அறியாமையிலேயே வச்சிருக்க பாக்குறாங்கன்னு டெஸ்லா நம்புனதை காட்டுது.
ஆக இந்த மூலத்தை நாம பார்த்ததுல டெஸ்லா மனுஷங்களை வெறும் பிசிக்கல் பாடியா பார்க்கலன்னு தெரியுது. நாம எல்லாரும் அந்த யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ், அந்த ஒளி, அந்த வைப்ரேஷன்ஸோட கனெக்ட் ஆயிருக்கும்னு அவர் நம்பினதா இந்த மூலம் காட்டுது. வாழ்க்கைங்கிறது கத்துக்கிறதுக்கும் நம்ம சோர்ஸோட திரும்ப இணையறதுக்குமான ஒரு பயணம், ஒரு டெஸ்ட் மாதிரி.
கரெக்ட். இந்த இன்டர்வியூ உண்மையிலே டெஸ்லா பேசினதானாங்கிற கேள்வி இருந்தாலும் இதுல சொல்லப்பட்டிருக்கிற ஐடியாஸ் நம்மள யோசிக்க வைக்குது. பிரபஞ்சம், கான்ஷியஸ்னஸ், எனர்ஜி, மனுஷனோட இருப்பு பத்தியெல்லாம் ஒரு வித்தியாசமான ஆழமான பார்வை இது கொடுக்குது. கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருந்தாலும் இதுக்கு பின்னால இருக்கிற கேள்விகள் முக்கியமானது.
சரி, கேட்கிற உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி. ஒருவேளை இந்த மூலத்துல டெஸ்லா சொல்ற மாதிரி கான்ஷியஸ்னஸும் வைப்ரேஷன்ஸும் தான் பிரபஞ்சத்தோட அடிப்படையா இருந்து நம்ம மூளை அதை ரிசீவ் பண்ற ஒரு கருவியா மட்டும் இருந்தா, அது ரியாலிட்டின்னு நீங்க நினைக்கிற ஒன்னையும் உங்களோட டெய்லி அனுபவங்களையும் எப்படி பார்க்க வைக்கும்? யோசிச்சு பாருங்க.